Tamil Janam செய்தி எதிரொலியாக மதுரை மாடக்குளம் கண்மாயில் தரமற்ற முறையில் கட்டப்பட்ட கான்கிரீட் சுவர் சேதமடைந்ததை முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜு நேரில் பார்வையிட்டு ஆய்வு செய்தார். கூடுதல் தகவல்களை செய்தியாளர் நாகேந்திரன் வழங்க கேட்கலாம். நாகேந்திரன், விவரங்கள்.
வணக்கம் விக்னேஷ். மதுரை மாடக்குளம் பகுதியில் இருக்கக்கூடிய அந்த கண்மாயில் வந்து பதினேழு புள்ளி ஐம்பத்தாறு கோடி ரூபாய் அந்த திட்ட மதிப்பீட்டில் அந்த கண்மாயை பலப்படுத்தப்பட்டு அந்த கண்மாய் கரைகள் மற்றும் அந்த அந்த பகுதியில் வந்து சாலைகள் அமைக்கும் மண் சரிவு ஏற்பட்டதாக அந்த பொதுமக்கள் குற்றச்சாட்டுகளை முன்வைத்திருந்தனர். இது தொடர்பாக நமது Tamil Janam தொலைக்காட்சியில் செய்தி என்பது ஒளிபரப்பு செய்யப்பட்டது. சம்பந்தப்பட்ட ஒப்பந்ததாரர் மீது நடவடிக்கை எடுப்பதுடன் மக்களின் வரி பணம் வீணாகாமல் தரமாகவும் உறுதியாகவும் கம்மாய் கரைகளை பலப்படுத்த அந்த பணிகளை மேற்கொள்ள வேண்டும் என பொதுமக்கள் அரசிற்கு கோரிக்கை வைத்தனர். அது தொடர்பாக நம் நமது Tamil Janam செய்தி ஒளிபரப்பு செய்யப்பட்டதன் அதன் எதிரொலியாக இன்று முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜு வந்து அந்த பகுதியில் வந்து ஆய்வு மேற்கொண்டிருக்கிறார். குறிப்பாக பார்த்தோம் என்றால் மதுரை மாநகரின் மிகப்பெரிய கம்மாயாக உள்ள மாடக்குளம் கண்மாய் நூத்தி அறுபத்தி ஏழு மில்லியன் கனஅடி கொள்ளளவை கொண்ட இந்த கண்மாயில் நூத்தி நாலு புள்ளி மூணு ஹெக்டேர் பா அந்த பாசன வசதி பெற்று வருகிறது இந்த கண்மாய் மூலம். தற்போது அந்த நகரமயமாதலின் காரணமாக விவசாய நிலங்கள் குறைந்து வீடுகளின் எண்ணிக்கை அதிகரித்ததால் தண்ணீர் பெரும்பாலும் கண்மாயில் தேக்கி வைக்கப்பட்டு நிலத்தடி நீர்மட்டம் அந்த உயர்ந்து அந்த நிலத்தடி நீர்மட்டத்திற்கு அது பயனுள்ளதாக இருந்து வருகிறது. இந்த கண்மாயில் தேக்கப்படும் நீரை மதுரை மாடக்குளம், பழங்காநத்தம், விளாச்சேரி உள்ளிட்ட அந்த கண்மாயை சுற்றி இருக்கக்கூடிய பல்வேறு அந்த பகுதிகள் வந்து அந்த விவசாயம் மற்றும் குடிநீர் ஆதாரமாகவும் இந்த கண்மாய் வந்து விளங்கி வருகிறது. சுமார் மூவாயிரத்தி நானூறு மீட்டர் கரையின் நீளம் அந்த மூன்று மதங்கள் உள்ள நிலையில் விவசாய தேவைக்காக ஒவ்வொரு ஆண்டும் அந்த வைகை அணையில் இருந்து தண்ணீர் திறந்து விடப்படுகிறது. ஆஹ் இந்த வைகை அணையிலிருந்து திறந்து விடப்பட்டு திறந்து விடப்படும் நீரானது அச்சம்பத்து வழியாக மாடக்குளம் கண்மாய்க்கு வந்து சேரும். கிட்டத்தட்ட கடந்த நான்கு வருடங்களாக நீர் மூலமா இருக்கக்கூடிய போடி அந்த ரயில்வே லைன் முதல் பொன்மேனி மடை வரை அந்த கண்மாயில் இரண்டு புறங்களிலும் காங்கிரீட் தடுப்புகள் அந்த என்பது காங்கிரீட் தடுப்பு சுவர்கள் அமைக்கப்பட்டு அந்த பணிகள் வந்து நடைபெற்று வந்தது. கடந்த நான்கு மாதங்களுக்கு மேலாக நடைபெற்று வந்த நிலையில் முறையான அந்த தடுப்பு சுவர்கள் அந்த உயரமாக அமைக்கப்படாதன் காரணமாக பெயரளவிற்கே அந்த உயரம் குறைவாக அந்த காங்கிரீட் தடுப்பு சுவர்கள் அமைக்கப்பட்டிருந்தது. இந்த கண்மாயில் நீர் முழு கொள்ளளவை எட்டினாலும் கரை சேதம் அடைந்து விடாதவாறு தரமாக அந்த பணிகளை மேற்கொள்ள வேண்டும் என வந்து அந்த பகுதி மக்கள் வந்து கோரிக்கை என்பதை விடுத்திருந்தனர். மக்களின் கோரிக்கையை கண்டுகொள்ளாமல் சம்பந்தப்பட்ட ஒப்பந்த நிறுவனம் கண்மாய் கரைகளை பலப்படுத்துவதாக கூறி தரமற்ற முறையில் அந்த உயரம் குறைவாக காங்கிரீட் தடுப்பு சுவர்கள் அமைத்ததன் காரணமாக மதுரையில் ஒரு சில தினங்களுக்கு தினங்களாக பெய்த கனமழை காரணமாக அந்த புதிதாக அமைக்கப்பட்ட காங்கிரீட் தடுப்பு சுவர்கள் உடைந்து அந்த சேதம் என்பது ஏற்பட்டு மண்ணரிப்பு ஏற்பட்டது. பணிகள் முழுமையடைந்து நிறைவு நிறைவடைந்து பயன்பாட்டிற்கு வருவதற்கு முன்னரே இந்த சேதமடைந்தது தொடர்பாக நாம் வந்து அந்த செய்தி என்பதை அந்த ஒளிபரப்பு செய்திருந்தோம். இதன் எதிரொலியாக தான் முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜு அந்த பகுதியில் வந்து நேரடியாக ஆய்வு செய்து அந்த செய்தியாளர்களையும் சந்தித்து அவர் சில கருத்துக்களையும் தெரிவித்திருக்கிறார். தரமற்ற முறையில் அந்த பணிகளை மேற்கொண்டது குறித்து மதுரை மாவட்ட ஆட்சியர் ஆய்வு செய்து உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும், தரமற்ற முறையில் அந்த பணிகளை மேற்கொண்ட அந்த ஒப்பந்த நிறுவனம் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும், இந்த மாடக்குளம் கண்மாய் முன்னூத்தி எழுபத்தி அஞ்சு ஏக்கர் பரப்பளவு கொண்டதாகவும் எழுபத்தி ஐந்து சதவீத மக்களுக்கு அந்த மதுரை மதுரையில் இருக்கக்கூடிய மக்களுக்கு குடிநீர் ஆதாரமாகவும் விளங்கக்கூடிய வகையில் இருக்கக்கூடிய அந்த மாடக்குளம் கண்மாயை பாதுகாக்க மதுரை மாவட்ட நிர்வாகம் உரிய நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் எனவும் முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜு தனது பேட்டியின் வாயிலாக தெரிவித்துள்ளார். விக்னேஷ்.
விவரங்களுக்கு நன்றி நாகேந்திரன்.